உங்கோட விட்டு காரி மங்கா சுங்க மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் ஏழடி உள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி உள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்த அவுத்துக்கிற,
எப்படி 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 ஆமா ஓ
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்த அவுத்துக்கிற, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க.
ஆமா.
ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு, எடுவட்ட பையன் இதுல தான் கட்டலன்னு தெரியலடி. ஒரு பாடையை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா கேடி டக்கட்டாடி சின்டாக்ஸ் மாதிரி டொப்பற பேண்டாடி.
ஏ அவங்க ஆட்டத்தை பாரு. ஏ அல்ல அல்ல அல்ல. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி, மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. போடுறா உங்கோட விட்டு காரி மங்கா சுங்க மவுசு காரி. ஏழங்காடு உங்கோட விட்டு காரி மங்கா சுங்க மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் ஏழடி உள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி உள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்த அவுத்துக்கிற,
எப்படி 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 ஆமா ஓ
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்த அவுத்துக்கிற, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க.
ஆமா
என்ன பக்குவமா பார்க்கணுண்டா, வக்கனையா சமைச்சு வைக்க, உன்னை பக்குவமா பார்க்கணுண்டா.
வாடா என் செல்லம். ஆமா ஏக்க மகள சரணம் அடிபக்க நீ வரணும், ஏக்க மகள சரணம் அடிபக்க நீ வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல சொல்லடி மயிலே மயிலே, மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்லோ.
அல்லு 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 அல்லு.
என்னடா இது அல்ல அல்ல அல்ல, என்ன இது ஒரு மாதிரி வித்தியாசமா ஆடுது? ஏ என்ன
என்ன மச்சான் வந்தது வராதமா ஒரே இங்கிலீஷ் பீஸா தூக்குது என்ன?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லம்.
சரி என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
பத்திக்கிட்டு ரைட்டு
நம்ம லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு இப்போ வந்த எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு.
சரி.
ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோர, வாரும் சபையோரே வயசுல பெரியோர, கூடும் சபையோரே குணத்துல பெரியோர, கூடும் சபையோரே குணத்துல பெரியோர. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தனம் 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 வந்தனமா வந்தனமா வந்தனோ வந்தசனமல குந்தன வந்தனம்.
மாமந்தான மனுஷன மலங்குந்தான. வரும்பொழுது வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை நீங்க சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலைதான போடுங்க வீசிர் இருந்தா வீசுங்க, வெத்தலைதான போடுங்க வீசிர் இருந்தா வீசுங்க. வெத்தலையா வெத்தலை இது ராமநாடு வெத்தலை, வெத்தலையா வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை. வாங்கி வந்த ஒத்த ஏல வாங்கி கூட ஒத்தல, வாங்கி வந்த ஒத்த ஏல வாங்கி கூட ஒத்தல. நீங்க பெத்த பிள்ளை நானுங்க. ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஏ மொட்டை நிப்பாட்டா. இல்ல இல்ல சும்மா சும்மா சொ நிப்பாட்டுங்கனேன்னு சொன்னனே. பாசம் நம்ம மேல நல்லா இருக்கீங்களா? ஏடா கூப்பிட்டு வச்சு அடிக்கிறியா? ஹலோ, உங்களை நான் எதுவுமே சொல்ல, இங்கே பாருங்க, அவர் அவர் சொன்னேன் மண்டை தெரிச்சு போயிரு, மண்டை தெரிச்சு போயிரு. நான் சொல்றேன் உங்களை இல்லைண்ணே. அந்த பாருங்க, அந்த அண்ணன் கூப்பிட்டுட்டே இருக்காரு உங்களை.
ஹலோ.
அடிச்சனா பொட்டி கலன்று மணி என்றா உனக்கு பொட்டி கலன்றும்டா, உனக்கு மண்டி பொட்டி கலன்று. ஆளை மண்டையும் பாரு, போட்டேன்னு வச்சுக்க, போட்டேன்னு வச்சுக்க. இலக்கியா போ என்னண்ணே உங்களை இல்லைண்ணே. சி உங்களை சொல்லுவேனா எப்படி இருக்கிறீங்க நீங்க பாட்டுக்கு இப்படி பெப்பர் பேண்ட் உங்களை சொல்ல முடியுமா? ஆளை மண்டை
சரி, இப்போ நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு நிப்பாட்டினீங்க?
அப்படி கேளு.
சரி, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு மச்சான்.
என்ன கேட்ட? சிரிப்பா பாரா, சிரிப்பா பாரா, பிள்ளைக்கு சிரிப்பா பாரா. எதுக்கு நிப்பாட்டணும்னா வைக்க வருமுல.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வெக்கம் வந்துருச்சு. அதான். ஆமாம். ஆ
அடடா, இங்க வந்திருக்கிறது யாரு என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், ஜனங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
இந்த உட்காந்து பாக்குறாங்களே ஜனங்க, அந்த தலையில வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன் ஆத்தா, அந்த ஆத்தாக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமாம், என்ன தெரியும்?
நாளை பின்ன இந்த ஊர்ல பேசிக்குவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த முச்சந்தில நின்று இந்த முக்குல நின்றுக்கிட்டு சந்துக்கு சந்து பொந்துக்கு பொந்து நின்று பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிலாம் பேசிக்கும்.
சரி. ஆ, என்ன பேசுவாங்க?
பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊரு கிளவிட்ட கேட்கும்.
ம், என்ன கேட்பாங்க?
என்ன தெரியுமா கேட்கும்?
அடியா இருளம்மா, உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி வந்தாங்களா முன்னாடி ஆறடி வந்தது.
அப்படின்னு கேட்கும். நம்ம ஊர் கிழவி என்ன தெரியுமா சொல்லும்?
ஆமாம், என்ன சொல்லுவாங்க?
அது யாரோ வந்தாங்கடி, அவங்க முவர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு, எடுவட்ட பையன் இதுல தான் கட்டலைன்னு தெரியலடி. ஒரு பாடையை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா கேடி டக்கட்டாடி சிண்டாக்ஸ் மாதிரி டொப்பற பேண்டாடி.
ஏ அவங்க ஆட்டத்தை பாரு, ஏ அல்ல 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 இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னார் வந்தாக, இங்க இருந்து வந்தாக, இப்படிப்பட்ட கலைஞர்கள் வந்தாக அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லணும்ல.
நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், சொல்லிரு மச்சான், சொல்லுங்க.
சொல்லுவோமா? சொல்லுவோமா?
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, சரவண கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, கருமாரி சரவணனோட கச்சேரி. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. போடுறா. இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தவுளு நாலு தவுளுங்க புதுக்கோட்டை தவுளுங்க. தவுளு நாலு தவுளுங்க செல்வ மாமா தவுளுங்க. தபேலா தபேலா தஞ்சாவூர் தபேலா. தபேலா தபேலா சொட்ட சேகர் மாமா தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு ஜெர்மன் நாட்டு கீபோர்டு. கீபோர்டு நான் கீபோர்டு ராஜா சார் கீபோர்டு. ஒண்ணுக்கு பேடுனாலும் பேடுங்க புதுக்கோட்டை பேடுங்க. பேடுனாலும் பேடுங்க மொட்டை தீபனோட பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, என் செல்ல மச்சான் ஆழம் பாடிங்க. எங்க பாட்டுல இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு. பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு. மைனா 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 டையாலோசை ரேயமைனா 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 டையாலோசை ரேயமைனா டையாலோசை ரேயமைனா டையாலோசை ரேயமைனா டையாலோசை.
கைதட்டி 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 அப்படிதான் கைதட்டணும். இந்த சென்று இங்கே ஓகே அங்கே ஓகே எங்கிட்டலாம் செய்வன கோளாறு போல. ஒரு ஆத்தா அப்படி கையை கொண்டு வருது, தட்டுனா புழுக்கமான நேரம் கை வராது. கையை கட்டிக்கிட்டே அப்படி உட்காந்துருக்காதியே, நல்லா இருப்பிய உங்களை தான் சொல்கிறேன். முன்னாடி கரெக்டாக பளிச்சுன்னு உட்காந்துருக்கிறியாக்கா, கையை கட்டிக்கிட்டே அப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறான் அவன், ஏதோ பண்ணுறானே அப்படின்னு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பாடலுக்கு முன்னாடி உங்களுக்கு கரவசங்கள் எழுத்து, அதாவது புழுக்க நேரம் கை வராது. அப்படி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கையை அப்படி தூக்கிக்கிங்க. கை தட்ட முடியலன்னா முன்னாடி இருக்கிற முதுகுல ஷட்டார் ஷட்டார்னு ரெண்டு வைங்க. அவங்க ஐயா அடிக்காதே, இந்த அவன் தான் அடிக்க சொன்னான்னு பின்னாடி வந்துருவாங்க. ஒவ்வொரு பாடலுக்கு முறையில் உங்களுக்கு கரவசங்கள் எழுதி தந்து நிகழ்ச்சி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஆடலோடு ஆடலோடு பாடலாக உங்கள் மத்தியிலே.
நண்டுபாலா அவர்களை பாராட்டி என்றும் அன்புடன் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக நூறு ரூபாய் அன்பளித்து தந்திருக்கிறார்கள்.
கரெக்டாக தந்துட்டியா? பரவாயில்லையா?